ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணையின் மனதில் என்னவெல்லாம் நினைத்து கொண்டு இருக்கின்றார் என்பதை நான் உனக்கு புட்டு புட்டு வைக்கப் போகின்றேன் தங்கமே. நீ என்னிடம் கேட்டாயல்லவா, என் துணை என்னை நினைப்பாரா இல்லையா என்ற கேள்விகளுக்கு நான் உனக்கு பதில் தரவே இங்கு வந்து உள்ளேன் தங்கமே. என்னுடைய குழந்தைகள் சந்தோஷமில்லாமல் கஷ்டத்தில் இருப்பதை பார்க்க என்னால் முடியவில்லை. நான் என் துணையின் மீது அளவு கடந்த அன்பு வைத்துள்ளேன், அக்கறையும் வைத்துள்ளேன். ஆனால் அவர் என்னை புரிந்து கொள்ளவில்லையே என்ற வருத்தம் உனக்கு நெருடலாக இருக்கின்றது. அதை எப்படி நான் புரியாமல் இருப்பேன் தங்கமே? என்னுடைய துணை என்னை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை, உதாசீனப்படுத்துகிறார் என்ற வருத்தம் உனக்குள் இருக்கின்றது. உன்னுடைய துணையின் மனம் என்ன நினைக்கின்றார் என்பதை நான் உன்னிடம் கூறப்போகின்றேன். உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய துணை எத்தனையோ குழப்பங்களிலும் மன வருத்தத்திலும் தான் இருக்கின்றார். உன்னை விட்டு பிரிந்து சென்றதற்கான தண்டனையை நான் அவருக்கு கொடுத்து விட்டேன் தங்கமே. உன்னுடைய அருமையை நான் அவருக்கு எடுத்து உரைத்து இப்பொழுது திருந்தி வாழ ஒரு சந்தர்ப்பத்தை கேட்கின்றார். அதில் உன்னுடைய முடிவு தான் இருக்கின்றது. ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உன்னுடைய விருப்பமே தங்கமே. ஆனால் அவருடைய மனம் இப்பொழுது சாந்தி அடைந்து விட்டது. உன்னிடம் வருவதற்கும் உன்னிடம் பேசுவதற்கும் தயாராகி விட்டார். ஆனால் சற்று கால தாமதம் ஆகின்றது. நாளையோ அல்லது நாளை மறுநாளோ உன் வீட்டு வாசலில் வந்து உனக்காக காத்து இருப்பார் தங்கமே. அவருடைய மனம் எப்பொழுதும் மாறும் விதத்தில்தான் உள்ளது. நிச்சயம் நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைகிறீர்கள் என்றால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகிறீர்கள் என்று அர்த்தம். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.